Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. நாளைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நாள். ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு, அதுலேயும் குறிப்பாக டென்த்து பப்ளிக் எக்ஸாம் எழுதின ஸ்டூடெண்ட்ஸுக்கும் லெவன்த்து பப்ளிக் எக்ஸாம் எழுதியிருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா வந்து அவங்களுடைய பப்ளிக் எக்ஸாம் ரிசல்ட் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. அது சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு ரீச் ஆகிருக்கும். நம்ம சேனல்லேருந்து அதுக்கு சம்மந்தப்பட்ட வீடியோ கொடுத்துருக்கோம். ஸோ நாளைக்கு காலையில் ஒன்பது மணிக்கு டென்த்து ஸ்டாண்டர்டினுடைய பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு முடிவுகள் வெளிவருது. அதே நேரத்தில் நாளைக்கே மதியம் ரெண்டு மணிக்கு லெவன்த்து பப்ளிக் எக்ஸாம் எழுதும் ஸ்டூடெண்ட்ஸோட ரிசல்ட் வருது. இப்போ அந்த ரிசல்ட் வந்து பார்க்கறதுக்கான லிங்க் என்ன அப்படிங்கிறது எல்லாமே வெப்சைட் அட்ரஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த அட்ரஸை கிளிக் பண்ணி போய் எப்படி ரிசல்ட்டை பார்க்கறது அப்படிங்கிற வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. இப்போ கவர்மெண்ட் சைடில் அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது ரிசல்ட் ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ டென்த்துக்கும் லெவன்த்து ஸ்டாண்டர்டுக்கும் நாளைக்கு பொதுத் தேர்வு ரிசல்ட் வர்றதுனால அதை பார்க்கக்கூடிய ஸ்டெப்ஸ் என்னங்கிறத பார்த்தலாம். ஸோ ரெண்டு வெப்சைட் அட்ரஸ் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து T N results dot N I C dot in. இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷனில் போனீங்கன்னா அதில் வந்து இந்த லிங்கை நான் கொடுத்துருக்கேன். அதை நீ அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த வெப்சைட் அதாவது T N results T N R E S U L T S dot N I C dot I N இந்த வெப்சைட்டில் போய் எப்படி பார்க்கறதுங்கிறதுக்கு வந்து ஒரு ஏழு ஸ்டெப் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா google குரோமில் போய் இந்த லிங்கை வந்து டைப் பண்ணுங்க. இந்த அட்ரஸை, வெப்சைட் அட்ரஸை டைப் பண்ணுங்க. டைப் பண்ண உடனே வந்து அந்த பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் தமிழ்நாடு டென்த்து ஸ்டாண்டர்டு ரிசல்ட்டு அல்லது ஹெச்எஸ்சி ப்ளஸ் ஒன் ரிசல்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ ஒன்பது மணிக்கு டென்த்து ரிசல்ட் பார்க்கறதுனால நீங்கள் டென்த்து ஸ்டாண்டர்டுங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். அது லெவன்த்து ரிசல்ட் பார்க்குறவங்க ரெண்டு மணிக்கு மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து நீங்கள் லெவன்த்து ஸ்டாண்டர்டுங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து அந்த வெப்சைட் அட்ரஸை வந்து google குரோமில் டைப் பண்ணுங்க. செகண்ட் ஸ்டெப் வந்து டென்த்து ரிசல்ட்டா ப்ளஸ் ஒன் ரிசல்ட்டான்னு கேட்கும். அதில் நீங்கள் டென்த்து ரிசல்ட் பார்க்கணுன்னா ஒன்பது மணிலேருந்து காலையில் நாளைக்கு அதை கிளிக் பண்ணி ரிசல்ட்டை பார்க்கலாம். அதை கிளிக் பண்ணுங்க. அல்லது லெவன்த் ரிசல்ட் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஹெச்எஸ்சி ப்ளஸ் ஒன் ரிசல்ட்டுன்னு இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். மூணாவது ஸ்டெப் வந்து அதில் கேட்கும், ரிஜிஸ்டர் நம்பர் கேட்கும். உங்களுடைய பப்ளிக் எக்ஸாம் ரிசல்ட் டென்த்துனா டென்த்து பப்ளிக் எக்ஸாம் பதிவு எண் இருக்கும் இல்லையா, அதை வந்து நீங்கள் அதில் டைப் பண்ணணும், தப்பு இல்லாமல். அதனால் முதலே குறித்து வச்சுக்கோங்க. லெவன்த்து ரிசல்ட் பார்க்குறவங்க நீங்கள் லெவன்த்து ஸ்டாண்டர்டு பப்ளிக் எக்ஸாமில் வந்து உங்களுக்கு கொடுத்த பதிவு எண் இருக்கும், ரிஜிஸ்டர் நம்பர், அதை டைப் பண்ணுங்க. அடுத்த நாலாவது ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த். அதுலேயே டேட் ஆஃப் பர்த் கேட்கும். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட்ல என்ன இருக்கோ, அல்லது எக்ஸாம் அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணுறப்போ என்ன உங்கள் டேட் ஆஃப் பர்த் கொடுத்தீங்களோ அந்த டேட் ஆஃப் பர்த்தை கரெக்டாக ஃபில்அப் பண்ணுங்க. அடுத்த அஞ்சாவது ஸ்டெப் வந்து அதை கிளிக் பண்ணி பண்ண உடனே உங்களுக்கு கெட் மார்க்ஸ் அப்படின்னு வரும். ஜிஇடி கெட் மார்க், இதை கிளிக் பண்ணணும். அந்த பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய எக்ஸாம் ரிசல்ட் காப்பி வந்து டிஸ்பிளே ஆகும். அடுத்தது வந்து இது அஞ்சாவது ஸ்டெப். ஆறாவது ஸ்டெப் வந்து அந்த ஆறாவது ஸ்டெப் தான் வந்து டிஸ்பிளே வரும். ஏழாவது ஸ்டெப் அதை வந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கலாம். ஓகேவா? இது டென்த்துக்காக இருந்தாலும் லெவன்த்துக்காக இருந்தாலும் சேம் ஸ்டெப்பு தான். இதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்போஸ் இன்னொரு வெப்சைட் அட்ரஸ் இருக்கு இல்லையா, அதாவது results dot DigiLocker dot gov dot in, results R E S U L T S dot DigiLocker D I G I D I G I L O C K E R dot gov dot I N அப்படிங்கிற வெப்சைட்டு. அந்த வெப்சைட்டு கொடுத்து உள்ளே போனீங்கன்னா, அதுவும் google குரோமில் கொடுத்து உள்ளே போனீங்கன்னா கிளாஸ் டென்த்து ரிசல்ட்டு அல்லது ஹெச்எஸ்சி ப்ளஸ் ஒன் ரிசல்ட் அப்படின்னு டிஸ்பிளே வரும். அதில் நீங்கள் டென்த்துன்னா டென்த்தை கிளிக் பண்ணுங்கள், இல்லை லெவன்த்து ரிசல்ட்டை பார்க்கணுன்னா லெவன்த்தை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே ரெண்டு ஸ்டெப் ஆச்சா, மூணாவது ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் நம்பர் கேட்கும், அதை கொடுத்துருங்க. அடுத்து டேட் ஆஃப் பர்த் வந்து நாலாவது ஸ்டெப், அதை கொடுத்துருங்க. கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி கெட் மார்க்ஸ்னு வரும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா மார்க் டிஸ்பிளே வந்துடும். ஸோ எந்த வெப்சைட் வேணால் போய் பார்க்கலாம். சப்போஸ் கண்டிப்பாக நீங்கள் காலையில் நீங்கள் ரிசல்ட் பார்க்குறப்ப வெப்சைட் ஃபுல்லாக பிஸியாக தான் இருக்கும். அதனால் ரெண்டு google குரோமில் ஃபஸ்ட்டு ஒரு வெப்சைட் அட்ரஸ் கொடுத்து நீங்கள் ஓகே பண்ணி பாருங்கள். வந்துருச்சுன்னா பிரச்சனையே இல்லை. இல்லை ஏதாவது டிலே ஆகுது, சுற்றிக்கிட்டே இருக்குது, நெட்டு சரியாக கிடைக்கலங்கிற மாதிரி இருந்ததுன்னா அடுத்த வெப்சைட்டை அட்ரஸை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகேவா? அதே நேரத்தில் நீங்கள் வந்து எக்ஸாம் அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணுறப்போ அல்ல நீங்கள் உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க, அந்த மொபைல் நம்பருக்கு உங்கள் ரிசல்ட் அப்படியே வந்து எஸ்எம்எஸ்ஸாகவும் வந்துடும். ஓகேவா? ஸோ அது வரும். அதே நேரத்தில் கலெக்டர் ஆஃபீஸில் நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டரில் இருந்தீங்கன்னா, உதாரணமாக கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர் ஹெட் குவார்ட்டரில் இருந்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸில் போனீங்கன்னா அங்கே வந்து தகவல் மையம் இருக்குது. ஓகேவா? தேசிய தகவல் மையம்னு இருக்குது. அங்கேயும் உங்கள் நம்பரை கொடுத்து டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்து ரிசல்ட்டை பார்க்கலாம். இல்லை அப்படின்னா சென்ட்ரல் லைப்ரரி இருக்கும். அவங்க ஊரில் சென்ட்ரல் லைப்ரரி அல்லது பிரான்ச் மைய நூலகம் அல்லது வந்து கிளை நூலகங்கள் லைப்ரரி இருந்ததுன்னா அங்கேயும் வந்து உங்கள் ரிஜிஸ்டர் நம்பரை டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்து நீங்கள் வந்து எந்த ஒரு பணமும் கொடுக்காம வந்து நீங்கள் இலவசமாகவே அந்த ரிசல்ட்டை ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகேவா? ஸோ அது இல்லாமல் இந்த வகையில் எல்லாம் ரிசல்ட்டை பார்க்கலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து த தமிழக அரசே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பும் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ஆப்பு மூலமாக போயும் நீங்கள் பார்க்கலாம். ஓகேவா? தமிழ்நாடு அரசு தேர்வுகள் இயக்ககம் வந்து ஒரு ஆப்பும் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னு இங்கே google பிளே ஸ்டோருக்கு போய் அங்கே அந்த தமிழ்நாடு அரசு தேர்வுகள் இயக்ககம் இருக்கும், அதனுடைய ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி அதிலிருந்து பார்க்கணும். ஆனால் அதை விட நீங்கள் இந்த வெப்சைட் கொடுத்து டைரெக்டாக போனாவே நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ அதனால் வந்து ரிசல்ட் வந்து டென்ஷன் இல்லாமல் பாருங்கள். ஒரு வெப்சைட் இருந்ததுன்னா இன்னொரு வெப்சைட்டுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அதனால் வந்து ரிசல்ட் பார்க்கறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. முதல்ல உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து இதுலேயே வந்துடும், எஸ்எம்எஸ்லேயே கூட வந்துடும். ஆனால் ஃபுல் டீட்டெயிலாக வருதுன்னு தெரியாது. டோட்டல் மார்க்கு, பாஸ் ஃபெயில் இது மாதிரி கூட வரலாம். அதனால் வெப்சைட்டில் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வெப்சைட் வந்து சர்வர் பிஸியாக தான் இருக்கும். கொஞ்சம் நிதானமாக டென்ஷன் இல்லாமல் போ நீங்கள் பாருங்கள். ஓகேவா? ஸோ நல்ல ரிசல்ட் வரும். இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி உங்கள் ரிசல்ட்டை பார்த்துருங்க. பார்த்துட்டு நம்ம சேனல் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. இன்னும் டென்த்து முடித்தவங்க அடுத்தது வந்து லெவன்த்தில் எந்த குரூப்பு வந்து ஜாயின் பண்ணலாம், இல்லை மேற்கொண்டு படிக்கிறதுக்கான என்னென்ன வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதும், அதே மாதிரி லெவன்த்து முடிச்சுட்டு டுவெல்த்து வந்து போக போகிறீங்க. அப்போ டுவெல்த்தில் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு மார்க் வாங்கினா அடுத்தது காலேஜுக்கு வந்து போக முடியும், எந்த குரூப் எடுத்திருந்தா எந்தெந்த கோர்ஸ் எல்லாம் காலேஜில் செலக்ட் பண்ண முடியும் கிடைக்கும் அப்படிங்கிற சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. அது சம்மந்தப்பட்ட இன்னும் வீடியோவும் நம்ம சேனல்லேருந்து வரப்போகுது. அதையும் நீங்கள் பார்த்து ஒரு அவேர்னஸோடு இருக்கலாம். ஸோ நல்ல மார்க் வாங்கி பாஸ் பண்ணுங்கள். அடுத்தது நல்ல குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள் லெவன்த்தில். அல்லது லெவன்த்து முடித்தவங்க டுவெல்த்து முடித்தவங்க லெவன்த்து முடித்தவங்க டுவெல்த்தில் போய் நல்லா படித்து நல்ல மார்க் வாங்குங்க. அதே மாதிரி இது ஏற்கனவே டுவெல்த்து ரிசல்ட் வந்துருச்சு. அந்த ரிசல்ட்டில் நல்ல மார்க் வாங்கினவங்க காலேஜ் ஜாயின் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்துகிட்டே இருங்க. அதுக்கு வந்து நிறைய வீடியோ நம்ம சேனலில் ஃபோர் இயர்ஸாக போட்டுகிட்டே இருக்கோம். ஸோ கவர்மெண்ட் காலேஜில் ஜாயின் பண்ணுறது எப்படி, ப்ரைவேட் காலேஜில் ஜாயின் பண்ணுறது என்ன எப்படிங்கிறது எல்லாமே ஃபுல் ஸ்டெப்போடு நான் கொடுத்துருக்கேன். நிறைய வீடியோஸ் இருக்குது, நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். All the very best. Thank you very much.